வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த ஹார்பர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் Mallipattinam Harbour தான். இப்போ அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். அந்த தூரத்தில் பாருங்கள், கப்பலெல்லாம் தெரியுதா? அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். அங்கே பாருங்கள், ஸ்வஸ்திகா நாச்சியார் போய்கிட்டு இருக்காங்க. அவங்க பின்னாடி பாருங்கள் ஸ்ரேஷ்தா நாச்சியார் எல்லாரும் போய்கிட்டு இருக்காங்க. அப்படியே போய்கிட்டு இருக்காங்களாம் பாருங்கள். அதே போல் பாருங்கள், கடலின் அலையின் அதை எப்படி சொல்கிறது, காற்றின் வேகம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது போல். அதனால தான் அலைகள் இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்குது பாருங்கள் உறவுகளே. அதான் அப்படியே ஹார்பரில் போயிட்டு காலை நேரத்தில் வந்தோம்னா நல்லா பரபரப்பாக இருக்கும். மீன், நண்டு, இறால் ஏலம் விட்றதெல்லாம் நல்லா பார்க்கலாம். அதை ஒரு நாள் வந்து உறவுகளுக்கு காட்டுவோம். அதே போல் இந்த எக்ஸ்போர்ட் பண்ணுற இடத்தெல்லாம் பாருங்கள். அவங்களுக்காக வந்து அவங்க அந்த இதுலேருந்து இறால் இப்போ அதுலேயும் ஒரு வீடியோ வந்து நம்ம இணைக்கிறோம். எக்ஸ்போர்ட் பண்ணி அதில் வந்து ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதெல்லாம் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த தூரத்தில் பாருங்கள், ஒரு கட்டடம் இருக்கா, அந்த கட்டடத்தில் தான் அதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது ரக ரகமாக பிரிப்பாங்க. ஸ்வஸ்திகா நாச்சியாரை பாருங்கள் போய்கிட்டு இருக்காங்க. ஸ்வஸ்திகா நாச்சியார் ஹாய்ன்னு சொல்லு. பாருங்கள் உறவுகளே, அப்படியே வந்து யார் யாரெல்லாம் Mallipattinam இதுக்கு வந்து ஹார்பருக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அதே போல் இங்கே பாருங்கள், இந்த எப்படி சொல்கிறது, சிமெண்ட் பைப்பெல்லாம் வந்து இறங்கியிருக்கு. அது எதுக்குன்னு தெரியலை. அதே போல் வந்து இந்த கருவாட்டு தூள் வந்து கழிவுகள் எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் உலர்த்துதல் பணியானது நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இங்கே பாருங்கள் உறவுகளே. அதே போல் நம்ம பகுதி கடலில் வந்து அலையின் வேகத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள் உறவுகளே. ஃபுல்லாக அப்படியே இருக்குது. எங்கே பாப்பா இருக்குது மீன்? மீன் இங்கெல்லாம் தெரியும். வாங்க அங்கே போவோம், வாங்க போவோம். அங்கே பாருங்கள், ஒரு பெரியவர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த கருவாட்டு தூவலெல்லாம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அப்படி உலர்த்துதல் நடக்குது. அதே போல் இந்த காக்கா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இறால் அந்த காய போட்டிருக்காங்க. இறால் ஓடுகள் இருக்கும் பாருங்க, அதெல்லாம் காய போட்டிருப்பாங்க. அதெல்லாம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா வீடுகளில் பார்த்தோம்னா அந்த இட்லி பொடி, இறால் இட்லி பொடி அரைக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க அதை. பாருங்கள் உறவுகளே. அங்கே பாருங்கள், ரெண்டு பேர் வந்து தூண்டிலில் வந்து மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை போய் பார்ப்போம். இங்கே பாருங்கள் உறவுகளே. பாருங்கள் உறவுகளே, அப்படியே நடந்து வந்துட்டோம். ஹார்பருக்கு நடந்து வந்துட்டோம். பார்த்தீங்களா, இதுதான் Mallipattinam Harbour. அதாவது இது வந்து இப்போ புதுசாக கட்டினது. பழைய ஹார்பர் தான் அங்கே இருக்குது. அந்த கை காட்டுற பாருங்க, அது பழைய ஹார்பர். இது புது ஹார்பர் இங்கே கட்டினது. பாருங்கள் உறவுகளே, எல்லாம் இன்றைக்கி லான்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டு எல்லாம் வந்து ஃப்ரீயாக கிடக்கு. ஏன்னா இன்றைக்கி எல்லாம் செவ்வாய்க்கிழமை இல்லை, எல்லாம் லான்ச்சுக்கு போயிட்டு வந்திருப்பாங்க. இங்கே பாருங்கள், அதே போல் அந்த பைபர் படகு, அதெல்லாம் பெரிய பெரிய படகு. இது எதுக்கு இந்த டயரெல்லாம் கட்டி வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அதாவது இந்த போட்டு கொண்டு வந்து நிறுத்துவாங்கள்ல ஓரத்தில், அதில் இடிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த டயர் கட்டி தொங்க விடப்பட்டிருக்காங்க செயினில் பாருங்கள் உறவுகளே. அதே போல் பாருங்க, இந்த அண்ணன் வந்து தூண்டிலில் மீன் பிடிச்சிட்டாரு பாருங்கள் உறவுகளே. தூண்டிலில் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதே பாருங்கள் உறவுகளே, ஸ்வஸ்திகா நாச்சியார் போய்கிட்டு இருக்காங்க, பயப்படாமல் போய்கிட்டு இருக்காங்க. இங்கே இருங்க ஸ்ரேஷ்தா நாச்சியாரை பாருங்கள் எப்படி இருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் அந்த மீன் பிடிக்கிறதுக்கான உபகரணங்கள், வலை எல்லாம் இருக்குது பாருங்கள் உறவுகளே. இதெல்லாம் வந்து கடலுக்கு போவையில எடுத்துகிட்டு போவாங்க. இதுதான் ஹார்பரில். இங்கே பாருங்கள் உறவுகளே, போட்டெல்லாம் எல்லாம் கட்டி கிடக்கா, எல்லாம் ஃபைபர் போட்டு, அதே போல் அது பெரிய போட்டு அது போலான்ட்டு பாருங்கள். அதே போல் பாருங்கள், போட்டில் பாருங்கள், மேலே தேசிய கொடியெல்லாம் பறந்துக்கிட்டு இருக்குது. நம் நாட்டின் தேசிய கொடியெல்லாம் எல்லா போட்லேயும் பறக்கும். அதே போல் பாருங்கள் உறவுகளே. அப்புறமா பாருங்கள் உறவுகளை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதான் நம்ம மல்லிப்பட்டினம் ஹார்பர். அந்த ஹார்பரில் பாருங்கள், அங்கெல்லாம் வந்து அது படகு வேலைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு போல். அதாவது அந்த பழுது பார்த்தல் எல்லாம். இங்கே பாருங்கள், பைபர் போட்டு பாருங்கள் எப்படி பார்த்தீங்களா, அலைகளில் எப்படி அது அப்படியே மிதந்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். அதே போல் இங்கே பாருங்கள் உறவுகளே, இதெல்லாம் அந்த மீன்பிடி வலைகள் எல்லாம் நீங்கள் பார்க்குறதெல்லாம். இங்கே பாருங்கள் உறவுகளே, Mallipattinam Harbour யார் யார் வந்திருக்கீங்கன்னா வந்த அனுபவங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. Mallipattinam வந்திருந்த உறவுகள் வந்து ஹார்பர் வந்திருந்தால் உங்களுடைய நினைவுகளை வந்து கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. பாருங்கள் உறவுகளே, அதான் இதான் Mallipattinam Harbour உறவுகளே. இந்த ஹார்பரில் தான் நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், ஆங்கே நிறுத்தி வச்சுருக்காங்க. அதெல்லாம் நங்கூரம் போட்டு நிறுத்தி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த பகுதியில் கொண்டு வந்து ஹார்பரில் கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள் உறவுகளே. அதே போல் இங்கே பாருங்கள், போட்டெல்லாம் எல்லாமே இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை லான்ச்சுக்கு போயிட்டு வந்தாங்க. நாளைக்கு புதன்கிழமை கேப் விட்டுட்டு வியாழக்கிழமை திரும்பி போயிட்டு வருவாங்க எல்லாம் லான்ச்சுக்கு. இங்கே பாருங்கள் உறவுகளே, நல்லா காற்றின் வேகமும் நல்லா ஒரே சீராக நல்லா இருக்குது உறவுகளே. இதில் காலையில் வந்தோன்னு வச்சுக்கோங்க, ஹார்பரில் ஏலம் நடக்கிறதே இப்போ அங்கேயே அந்த ஹார்பரில் ஏலம் நடக்கும். இருந்தாலும் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம காலை நேரத்தில் இங்கே இந்த பகுதியில் இருக்கவங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து மீன் நண்டு எல்லாமே வாங்கலாம் ஏலத்தில். அதுக்கப்புறம் கம்பெனிலையும் வாங்கிக்கலாம். மல்லிப்பட்டினத்தில் பார்த்தீங்கன்னா கம்பெனி எல்லாம் இருக்குது. அந்த கம்பெனியில் வந்து மீன் நண்டு இறாலெல்லாம் வாங்கலாம். நாங்களும் இப்போ வந்து அங்கே நம்மளோட வந்து ஒரு அன்பு நண்பருக்கு வந்து இறால் நண்டு வாங்கினார். அதுபோல் நல்லா எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும் உறவுகளே.
இது கரெக்டாக எங்கே Mallipattinam இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பட்டுக்கோட்டையிலேருந்து சுமார் ஒரு 22 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த மல்லிப்பட்டினமானது அமைந்துள்ளது. பேராவூரணியிலிருந்து ஒரு 14 கிலோமீட்டர் தொலைவில் வந்து அமைந்திருக்கிறது அந்த Mallipattinam Harbour. அதான் துறைமுகத்தில் அப்படி போய் எல் ஷேப்பில் இந்த ஹார்பரானது அமைந்திருக்கிறது உறவுகளை. இங்கே பாருங்கள் உறவுகளை, இப்போ நம்ம தான் ஹார்பரில் போய்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள் ஸ்வஸ்திகா நாச்சியாரை பாருங்கள், அவங்க பாட்டுக்கும் போய்கிட்டு இருக்காங்க, ஏதோ பெரிய ஆள் மாதிரி போய்கிட்டு இருக்காங்க பாருங்கள். பாருங்கள் உறவுகளை, அது போல் இருக்குது பாருங்கள். அதே போல் தூரத்தில் தெரியும் பாருங்கள் லைட் ஹவுஸு, அது மனோரா சரபோஜி மன்னர் கட்டின அந்த மனோரா நினைவு சின்னமாக அங்கே தான் இருக்குது. இங்கே கீழே கால் சுடுதான். ஸ்ரேஷ்தா நாச்சியாருக்கு வந்து கீழே இறக்கி விடுங்கிறாங்க. செப்பெல்லாம் இங்கே போட்டுட்டு வந்துட்டாங்க. கீழே ஒரு நிமிஷம் இறக்கி விடவும் சுடுதுங்கிறாங்க. அங்கே பாருங்க பாப்பா அங்கே போயிட்டு ஹாயின்னு சொல்கிறாங்க. நமக்கே பயமாக இருக்குது கடலை பார்க்கவும். அவங்க பாருங்கள் கடலை பார்த்த தூரம் போய்கிட்டு இருக்காங்க ஸ்வஸ்திகா நாச்சியார். இங்கே பாருங்கள் உறவுகளை, ஏன்னா அந்த காற்றுல அப்படியே கட்டி போடுவோம், அப்படியே வந்து அது மிதக்குது பாருங்கள் உறவுகளை. அலைகள் வருதுல, அதனால அப்படியே மிதக்குது. பார்க்கவே நல்ல ஒரு காட்சிகளாக இருக்குது. என்ன ஒன்று, வெயில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறது. மாலை நேரத்தில் வரணும் கண்டிப்பாக. இன்னும் நமக்கு எப்படி சொல்கிறது, என்ன கொஞ்சம் என்ஜாய் பண்ணலாம். அதே போல் மல்லிப்பட்டினத்துலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் தான் புதுப்பட்டினம் பீச் இருக்குது உறவுகளை. அதை ஒரு நாள் உறவுகளுக்கு நம்ம வீடியோவாக வெளியிடுவோம். ஸ்வஸ்திகா நாச்சியாருக்கு கப்பலில் போகணுமா? எல்லாம் கட்டி கிடக்கு, எந்த கப்பலில் போகிறதுன்னு தெரியல, கப்பலில் போகணுமா? இங்கே பாருங்கள் உறவுகளை, நம் நாட்டின் தேசிய கொடியானது ஒவ்வொரு படகுலையும் வந்து பறந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. பட்டொலி வீசுகிறது நம் தேசிய கொடி. அதே போல் பாருங்க உறவுகளை, ஹார்பரில் எங்கே இருந்து வந்திருக்கோம் பாருங்க. தூரத்தில் பார்த்தீங்களா, அங்கே இருந்து வந்த உறவுகளை நடந்து அங்கே தூரத்தில் தெரியாத ஹார்பர் வந்து பழைய ஹார்பரு, இது புது ஹார்பர் உறவுகளை. அதையும் இடிச்சுட்டு தான் அதை வந்து கட்டுனாங்க. அதுவும் புதுசு தான். ஆமாம் ஆமாம் சாரி, அதுவும் புதுசு தான் உறவுகளை. பழசு இல்லை, பழசு அங்கே இருந்துச்சு, அது இதாகிடுச்சு, புதுசு தான் ஹார்பரு. பாருங்கள் உறவுகளை, இந்த லாஸ்ட் எண்டு வரையும் உறவுகளுக்கு காட்டணுன்ட்டு தான் நம்ம அதை வந்து இவ்வளோ தொலைவு வந்திருக்கோம். பாருங்கள், அங்கங்கே நிறுத்தி வச்சுருக்காங்க. எல்லாமே காட்டலை, எல்லாமே நீங்கள் செவ்வாய்க்கிழமை போயிட்டு வந்துட்டாங்க, வந்திருப்பாங்க. காலையில் நேற்று போயிட்டு இன்றைக்கி லான்ச்சு அது மாதிரி வந்திருப்பாங்க. இங்கே பாருங்கள் உறவுகளை, ஏன்னா காற்றின் வேகம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நம்ம கடலோட காற்றின் வேகத்தை பாருங்கள், ரொம்ப கம்மியாக இருக்குது உறவுகளை. ஏய், அங்கே பிடிச்சி வைக்க முடியலை இந்த ஸ்வஸ்திகா நாச்சியாரை. துணிஞ்சு ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. அவ்வளோதான், டயர்ட் ஆகிட்டாங்க. நம்ம உட்காந்துட்டாங்க கீழே. இங்கே பாருங்க உறவுகளை, இவ்வளோதான் உறவுகளை. இது இங்கே நம்ம இது ஒரு பக்கம் உள்ள ஒரு ஹார்பர், அது அங்கே அதே.